வரைக்கும் வணக்கம் மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி பெறும் குருவால் மீனராசிக்கு கோடீஸ்வர யோகம் உறுதி இந்த வகையில மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது குறிப்பா மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் துலாம் ராசியில் சுக்கரனும் விருச்சகத்தில் செவ்வாய் புதன் ராசியில் சூரியனும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடீஸ்வர யோகம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இந்திரன் உட்பட முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்களில் நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியனாக திகழ்பவர் ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான் தாங்க இவர வியாழன் பிரகஸ்பதி பொன்னன் என்ற பயல பெயர்களும் இவருக்கு உண்டு அதிசாரம் பக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத கிரகம் இவர் மட்டும்தான் தவத்தினாலும் பக்தி ஒழுக்கம் நேர்மை வைராக்கியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்மஞானிகள் பக்தியில் உயர்ந்த பாகவதர்கள் அறிவினால் உயர்ந்த மாமைதிகள் தர்ம சிறிதும் சிறிது பெறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மாமன்னர்கள் பிற்சிறந்த பதிவிரதைகள் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள் பசுக்கள் பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இறக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனனகால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தார் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது தெரியும் ஜனனகால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவ கிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி உயர் பதவி உத்தமையான கற்பில் சிறந்த மனைவி அன்பாக பேசும் திறன் ஒழுக்கம் மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத் பேரு பெற்று வாழ்வர் இப்போ உலகில் சூரியன் சந்திரன் செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள் புதனும் சுக்கிரனும் பகை கிரகங்கள் மீனம் அனுசு ஆகிய இரண்டு ராசிகளும் இவரது ஆட்சி வீடுகளாகும் கடகம் இவரது உச்ச ராசியாகும் மகரம் நீச்ச ராசி ஜாதகத்தில் குரு உச்ச பலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்தந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நற்பலன்களை வாரி வழங்கக்கூடியவர் இவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான ஐந்தாம் மடத்தில் சுபலம் பெற்றிருந்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனமும் கங்காஸ்தான பாக்கியமும் தலங்கள் தரிசனம் ஆகியவை கிடைக்குங்க தெய்வீக பெருமை பெற்ற குரு குருபகவானுடைய குரு பகவானுடைய பிரதி தேவதை சதுர்முக பிரம்மா வியாழக்கிழமைகள் திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலேயோ தவறாது தினமும் நெய் தீபம் ஏற்றி வைத்து அவரை வழிபடும் போது எண்ணற்ற நன்மைகள் ஏற்படுங்க இப்படிப்பட்ட குரு பகவான் ஒரு ராசியை கடப்பதற்கு சுமார் பனிரெண்டு மாதங்களை எடுத்துக்கொள்வார் ஒவ்வொரு ஆண்டும் இவர் ஒரு ஒவ்வொரு புனித நதியில் இருப்பதாக புராணங்கள் கூறப்பட்டுள்ளது ஒரு நதியுடன் குரு பகவான் இணையும் அந்த ஒரு வருட காலம் அந்த நதியினுடைய புஷ்கரம் புண்ணிய காலம் என புராதான நூல்கள் விவரிக்கிறது இவற்றில் புனித நதிகளான கங்கை யமுனை சரஸ்வதி ஒன்று சேரும் தியாகை சேத்திரத்தில் குரு இணையும் புஷ்கர விழா உலக பிரசித்தி பெற்றது இந்த ஆண்டில் கங்கா நதியில் குரு சேர்வதால் கங்கா புஷ்கரம் என அழைக்கப்படுகிறது புஷ்கரம் புண்ணிய காலத்தில் அந்த குறிப்பிட்ட புண்ணிய நதியில் புனித நீராடுவது பல பல பிறவிகளினாலும் உடலாலும் உள்ளத்தாலும் அறிந்தும் அறியாமலும் சந்தர்ப்ப சூழ்நிலையினாலும் செய்துள்ள கொடிய பாவங்களுக்கும் கூட சூரியனை கண்ட பணி போல் அந்த விண் நீங்கி நீங்கிவிடும் என தர்மசாஸ்திர நூல்கள் அறிவுறுத்தியிருக்கு இப்படிப்பட்ட குரு பகவான் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வக்ர நிவர்த்தி பெற்று மேசராசியில் அதாவது சமபலம் கொண்ட செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிக்க இருக்காரு அது மட்டுமில்லாமல் பிறவிகளேயே மிக சிறந்த பிறவி மானிட பிறவி அரிது அரிது மானிடராய் பிரத்தல் என்று சொல்லப்படும் இந்த மானிட பிறவியை மதிப்புள்ள பிறவியாக மாற்றக்கூடியவர் குரு பகவான் குரு பார்க்க கோடி நிவர்த்தி என்கின்ற பல மொழியும் குரு பார்த்தால் குபேரனாவான் என்கின்ற பழமொழியும் சிந்தித்துப் பார்த்தால் குருவினுடைய பெருமையை நம்மால் அறிய முடியும் ஜீவன உற்பத்திக்கு குருதான் காரணமாக இருக்கிறார் எனவேதான் ஒருவருக்கு சந்தான விருக்தி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் குரு பலம் இருக்க வேண்டும் என்று ஜோதிட நூல்கள் வலியுறுத்துகின்றன கால சக்கரத்தின் ஒன்பதாவது ராசியான தனுசு ராசியையும் பனிரெண்டாவது ராசியான மீன ராசியையும் ஆள்பவர் குரு இக்காலத்தில் குருவை பிதுர் அதிபதியாகவும் சொல்லியிருந்தார்கள் அதாவது தந்தைக்குரிய காரணமாக குருவை சொல்லியிருந்தார்கள் இதை இரண்டு விதமாகவும் எடுத்துக்கொள்ளலாம் ஒன்று மனித பிறப்பை தருகின்ற தன் தந்தை இன்னொரு ஞானமாகிய பிறப்பை தருகின்ற தந்தை குரு இரண்டுக்குமே காரகத்துவம் படைத்தவராக விளங்கக்கூடியவர் ஒருவருடைய பிறப்பு நிகழ வேண்டும் என்று சொன்னால் குருவினுடைய திருவருள் இருந்தால்தான் நடைபெறும் பின்னால் சூரியனை தந்தைக்குரிய காரகனாக மாற்றிவிட்டார்கள் எல்லா கிரகங்களுக்கும் ஒளி தருபவனாக இருப்பவன் சூரியன் என்பதால் இதுவும் பொருந்தும் என்கின்றது இப்படிப்பட்ட குரு பனிரண்டு பாவங்களில் எங்கு சஞ்சரித்தால் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் என்று பார்க்கும்போது பொதுவாக குரு ஜென்மத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் இருக்கும் நல்ல நட்பு கிடைக்கும் லக்னத்தில் குரு பலம் இழந்து பாவிகளுடன் சேர்க்கை பெற்றிருந்தால் உடல்நிலை பாதிப்பு காரியங்கள்ல தடைகள் ஏற்படலாம் குரு இரண்டாம் வீடான குடும்பஸ்தான அமர்ந்து கிரகத்தினுடைய கூட்டணியோடு இருந்தால் பணவரவு நன்றாக இருக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும் இரண்டாவது வீட்டில் குரு தனித்து இருந்தாலோ வறுமை வாட்டும் மூன்றாம் வீட்டில் குரு இருந்தால் முயற்சியில் வெற்றி கிடைக்கும் மூன்றாம் வீட்டில் குரு தனித்திருந்தாலோ இளைய சகோதர தோஷம் ஏற்படும் நான்காம் வீட்டில் குரு இருந்தால் வசதி வாய்ப்பு கிடைக்கும் செல்வம் செல்வாக்கு அசையா சொத்து யோகம் இருக்கும் ஐந்தாம் வீட்டில் குரு இருந்தால் நல்ல அறிவாற்றல் ஏற்படும் சிறந்த குடும்ப வாழ்க்கை அமையும் ஐந்தில் குரு தனித்து இருந்தால் புத்திர தோஷம் ஏற்படும் ஆறாம் வீட்டில் குரு இருந்தால் எதிரிகளை வெல்லும் அமைப்பு ஏற்படும் பொருளாதார ஆரோக்கியம் அமையும் ஆறாம் வீட்டில் குருபலம் இழந்து இருந்தால் வேறு கோளாறுகள் ஏற்படும் குரு ஏழாம் வீட்டில் சூப்பர் செயற்கை பார்வையுடன் இருந்தால் மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் நல்ல வசதியான பெண் மனைவியாக அமைவார் குரு பலம் இழந்தால் மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும் குரு எட்டாம் வீடான ஆயுள் ஸ்தானத்தில் குரு இருந்தால் நீண்ட ஆயுள் ஏற்படும் குரு தனித்தோ பாவிகள் சேர்க்கை பலம் இழந்தோ இருந்தாலோ நாய் பாதிப்பு ஏற்படலாம் ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பது நன்மை தனவரவு கிடைக்கும் பூர்வீகத்தில் அனுகூலம் கிடைக்கும் பத்தாம் வீட்டில் குரு இருந்தால் பதவியோகம் உங்களை தேடி வரும் ஆபஸ்தானமான பதினொன்னாம் வீட்டில் குரு இருந்தால் தாராளமான பணவரவு கிடைக்கும் பனிரெண்டாம் வீடான ஸ்தானத்தில் குரு இருந்தால் வீண் செலவுகள் ஏற்படும் குரு அமர்ந்து சுப கிரகமான புதன் சுபகிர பார்வை பெற்றால் நிம்மதியான இல்லற வாழ்க்கை அமையும் இவ்வளவு மீன்மைகளை கொண்ட குரு பகவான் பெறுவதன் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது ராசியில் ராகு இருக்கிறாரு இரண்டாம் இடத்தில் ராசிநாதன் இருக்கிறாரு அவர் உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு பத்தாம் இடம் ஸ்தானம் தொழில் தானம் என்பதால் தொழில் வணிகம் சிறப்பாக இருக்குங்க அதற்கு தோதாக பத்தாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறாரு இவர் நல்ல ஒரு பண வறுவகளையும் அரசாங்க அலுவலகங்களையும் அருகுலகங்களையும் தர இருக்கிறார் சுக்ரன் ஏட்டில் இருந்தாலும் அவர் உங்களுடைய சந்தோஷங்களை கொடுக்க மாட்டாருங்க புதிய துணிமணிகள் வாங்கும் யோகம் ஏற்பட இருக்குது அதாவது மீனராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட இருக்குதுங்க பொது வாழ்க்கையில் கண்ணியமும் கௌரவமும் கிடைக்க இருக்குதுங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் முயற்சிகளில் பணம் கிடைக்க இருக்குதுங்க குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது அது உத்தியோகஸ்தர்களுக்கு ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் மேலதிகாரிகளுடைய ஆதரவும் கிடைப்பது உங்களுக்கு உற்சாகத்தை அதிகப்படுத்த இருக்குதுங்க இதனால் பணிகள்ல நல்ல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குதுங்க மீனராசினியர்களை பொறுத்தவரைக்கும் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் பங்கு பங்கான விஷயங்கள் தேவையில்லாத சண்டை செரவுகள் அபிப்பிராய பேதங்கள் நீங்கி ஒற்றுமை நிலவை இருக்குது மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலவை இருக்குதுங்க மீனராசினியர்களுக்கு குரு பகவானுடைய அக்ர நிவர்த்தியின் காரணமாக திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க ஆனா தற்போது சனி பகவான் விரயத்தில் இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க பொதுவாழ்வில் உள்ளவர்களுக்கு முக்கிய பொறுப்போ அல்லது பதவியோ கிடைப்பதற்கான சாத்திய குறுகள் இருக்குதுங்க மாணவ மாணவிகள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது இதனால் உங்களுக்கு வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க பெண்மணிகளை யோகமும் குடும்ப பொருளாதார பொருளாதாரத்தை வைத்து குடும்ப செலவுகளை செல்ல செய்ய வேண்டிய ஒரு கட்டாயமும் ஏற்படுங்க அவற்றை சரிவர செய்து முடிப்பதால் எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி விளைவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க மீனா மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் ராகு இருப்பதும் ஏழில் கேது இருப்பதும் சிறு சிறு குடும்ப உரசல்களை எழுப்பி கொண்டிருக்குங்க அதை அவ்வப்பொழுது அடக்கி வைத்து நிதானமாக கையாண்டால் எந்த சிக்கலும் இருக்காது உடல் நலனில் போதுமான கவனம் தேவைங்க உங்களுடைய எண்ணங்கள் நீங்களே அடிக்கடி மாற்றிக்கொள்வீங்க இந்த முயற்சிகளில் தேவையில்லாத மன வருத்தங்கள் ஏற்படலாங்க குணமான வரைக்கும் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அவற்றில் நீங்கள் நேர்மையாக இருப்பது நல்லது மீனராசினியர்களுக்கு நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு தட்சிணாமூர்த்தியையும் மகாலட்சுமி தாயாரையும் வணங்குங்க பணமும் செயலும் தூய்மையாகி வெற்றி கிடைக்கும்